Hello viewers, this is Kalai Kalai real estate YouTube channel. நம்ம சேனலுக்கு நீங்கள் நியூவாக வந்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ பார்க்கக்கூடிய ப்ராப்பர்ட்டி ஒரு ஒண்டர்ஃபுல் ப்ராப்பர்ட்டிங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஒரு மூணு ஏக்கர் அழகாக தாரோட பேஸில் ஃபென்சிங் போட்டு தோப்பு நமக்கு சேலுக்கு வந்திருக்கு. அழகான ஒரு ஃபார்ம் ஹவுஸோடு வந்திருக்குங்க. ஃபார்ம் ஹவுஸோடு நமக்கு வீட்டோட அழகாக வந்திருக்குங்க. மூணு ஏக்கர் நல்ல ஒரு சூப்பரான ப்ராப்பர்ட்டிங்க. இந்த ப்ராப்பர்ட்டி வந்து எங்கே லொக்கேட்டாக இருக்குன்னா, கிணத்துக்கடவுலேருந்து கிழக்கு சைடு நம்ம வந்தோம்னா ஒரு செவன் கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணி வந்தால் நம்ம இந்த லேண்டுக்கு ரீச் ஆகிடலாங்க. ஊரடி காடாக ஒரு மூணு ஏக்கர் தாரோட பேஸில் நீட்டாக வந்திருக்குங்க. கிழக்கு பார்த்த ப்ராப்பர்ட்டியாக உங்களுக்கு இந்த ப்ராப்பர்ட்டிக்குள்ளே வந்து வீடு, போரு, சர்வீஸ் எல்லாமே நமக்கு செப்பரேட்டாக பக்காவாக நீட்டாக ஃபென்சிங் போட்டு செப்பரேட்டாக நமக்கு வந்துடுங்க. இந்த ப்ராப்பர்ட்டி வந்து கோயம்புத்தூர்லேருந்து வரவங்களுக்கு kinathukadavu ரீச் ஆகி நம்ம வரலாங்க. kinathukadavu இல்லாண்டி உங்களுக்கு செட்டிபாளையம், காரச்சேரி, தேகானிஸ், வடச்சித்தூர் வந்து வந்தால் ரொம்பவே பக்கமாக இருக்கும். உங்களுக்கு வந்து செட்டிப்பாளையத்துக்கு ஒரு இருபது இருபது டு இருபத்தஞ்சி கிலோமீட்டர் இந்த லேண்டுக்கு நம்ம ரீச் ஆகிடலாங்க. ஆக மொத்தம் நம்ம kinathukadavu ஏரியாவில் இந்த ப்ராப்பர்ட்டி லொக்கேட்டாக இருக்குங்க. kinathukadavu வந்து கிழக்கு சைடு நமக்கு லொக்கேட்டாக இருக்குது. நல்ல ப்ராப்பர்ட்டிங்க. மூணு ஏக்கர் நல்ல வீட்டோட ஃபார்ம் ஹவுஸ் பண்ணுறதுக்கு ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டிங்க. ஃபார்ம் ஹவுஸ் இருக்குது சார், ஆல்ரெடி ஃபார்ம் ஹவுஸ் இருக்குது. நீங்கள் மூணு ஏக்கர் நாங்கள் செப்பரேட்டாக வாங்கி ஒரு அழகாக வீடு கட்டி தென்னந்தோப்புக்குள்ளே குடி வரணும்னு நீங்கள் எதிர்பார்த்துருந்தீங்கன்னா இந்த ப்ராப்பர்ட்டி ஏற்ற ப்ராப்பர்ட்டி நமக்கு அமையுங்க. மூணு ஏக்கர் இருக்குது. நல்ல ஒரு பட்ஜெட்டில், ஒரு ஸ்மால் பட்ஜெட்டில் சேல் சொல்லியிருக்காங்க. இந்த ப்ராப்பர்ட்டி பொறுத்தளவுக்கு நீங்கள் வாங்கி எந்த வேலையுமே செய்ய வேண்டாங்க. ஃபென்சிங்கோடு இருக்குது. எந்த ஒரு ஒர்க்கும் நம்ம பண்ண வேண்டாம். இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டி. உங்களுக்கு கேமரா எல்லாம் பக்காவாக வச்சுருக்காங்க. வீடு கட்டி நம்ம பக்காவாக வச்சுருக்காங்க. நீங்கள் வந்தால் நம்ம குடியேறலாம். ஒரு பால் பூஜை போட்டு நம்ம குடியேறலாம். அந்த அளவுக்கு பக்காவாக இருக்குது. ஒரே ஒரு வேளை லேண்டு உழவு ஓட்டணும், மற்றபடி எல்லாமே நீட்டாக பக்காவாக இருக்குங்க. இந்த ப்ராப்பர்ட்டி நம்ம பர்ச்சேஸ் பண்ணணும்னா கோயம்புத்தூர்லேருந்து வரவங்களுக்கு ரொம்பவே பக்கமாக இருக்கும். ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் நம்ம ட்ராவல் பண்ணி வந்தால் இந்த லேண்டுக்கு நம்ம ரீச் ஆகிடலாங்க. நல்ல ஒரு மெயின் சிட்டிக்கு ஊருக்கு பக்கமாகவே இருக்குது. நெகமம் டு வடச்சத்தூர் ரோடு, அந்த மெயின் ரோட்டுக்கு ரொம்பவே பக்கமாக இருக்குங்க. வடச்சத்தூர்லேருந்து ரொம்பவே பக்கமாக இருக்குது. பொள்ளாச்சி டு கோயம்புத்தூர் மெயின் ரோட்டுக்கு ஒரு எட்டு கிலோமீட்டர் வருங்க. நல்ல ஒரு லொக்கேஷனில் இருக்குங்க இந்த ப்ராப்பர்ட்டி. இந்த ப்ராப்பர்ட்டி பர்ச்சேஸ் பண்ணணும்னா பக்கத்தில் ஸ்கூல், காலேஜுங்க, hospital, medical, theatre, department store எல்லாமே நமக்கு எக்ஸட்ரா எல்லாமே சிட்டிக்குள்ளே இருந்தால் என்னென்ன தேவைப்படுமோ நமக்கு இந்த லேண்ட்லேருந்து ஒரு ஃபைவ் கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த மாதிரி ரீச் ஆயிடலாங்க. நம்ம மெயின் சிட்டிக்கு நம்ம போயிடலாம். அந்தளவுக்கு ரொம்பவே பக்கமாக இருக்குது. வருங்காலத்தில் இந்த ப்ராப்பர்ட்டியில் நல்ல இன்வெஸ்ட்மெண்ட்டு க்ரோத் ஆகும். நல்ல ஒரு ப்ராப்பர்ட்டிங்க. இந்த ஏரியாவில் வெறுங்காடு நல்லா ரோடு பேஸில் வாங்கணும். நல்ல ப்ராப்பர்ட்டி வாங்கணும்னா, ஃபென்சிங் போட்டு வாங்கணும்னா ஒரு குறைஞ்சது எழுபது லட்ச ரூபா வந்துடும். அறுபத்தஞ்சிலேருந்து எழுபது லட்சம் வந்துடும். இந்த ப்ராப்பர்ட்டி வீடு, தோப்பு எல்லாமே இருக்குது. மாமரம், பெலா இதுக்கெல்லாம் விலை இல்லைங்க. நம்ம வந்து எக்ஸ்ட்ரா பண்ணியிருக்காங்க. நம்ம காசே கொடுத்தாலும் இந்த மாதிரி நம்ம அமைக்கிறதுக்கு வந்து எப்படி அஞ்சு வருஷம் ஆகும். ஓகேங்களா? நீங்கள் வந்து எம்டி லேண்டு வாங்கி டெவலப் பண்ணாலும் அஞ்சு வருஷம் ஆகும். இது எல்லாமே பக்காவாக கொடுத்துருக்காங்க. அதனால இந்த ப்ராப்பர்ட்டியை பொறுத்தளவுக்கு ஒரு ஏக்கரா வந்து எண்பது லட்ச ரூபா கேட்குறாங்க. நம்ம முடிஞ்ச அளவுக்கு குறைச்சி பேசி வாங்கி தரலாங்க. எண்பது லட்ச ரூபா கேட்குறாங்க. நேரில் வாங்க, லேண்டு பிடிச்சதுன்னா நேரில் வந்து பாருங்கள், கண்டிப்பாக குறைச்சி பேசி வாங்கி கொடுக்கலாம். இந்த ப்ராப்பர்ட்டியை பொறுத்தளவுக்கு எந்த ஒரு மைனஸுமே இல்லைங்க, எல்லாமே ப்ளஸில் இருக்குது. நல்ல காப்பில் இருக்க தோப்புங்க, செழிப்பான தோப்பு, வீடு இருக்குது, தொட்டி இருக்குங்க. நல்ல பழ வகைகள், எல்லா பழ வகையான மரங்கள் இருக்குது, பூச்செடிகள் இருக்குது. ஒரு லேபர் தங்குற மாதிரி மாட்டு ஷெட்டு, மாட்டு ஷெட்டு தனியாக இருக்குங்க. எல்லாமே மூணு ஏக்கர் இருக்குது. என்னென்ன தேவையோ நமக்கு நல்ல ஒரு செப்பரேட்டாக வந்து ஒரு ஃபேமிலி இருக்கணும் அப்படி நீங்கள் தேவைப்பட்டு நீங்கள் பார்த்துட்டு இருந்தால் என்னென்ன தேவையோ எல்லாமே இருக்குதுங்க. நல்ல ஊரடி காடாக இருக்குது, சேஃப்டிக்கு பக்காவாக இருக்குங்க. நம்ம Kalai Real Estate சேனலை பொறுத்தளவுக்கு நல்ல ப்ராப்பர்ட்டி தான் வாங்கி கொடுத்துட்ருக்கோம். தரமான ப்ராப்பர்ட்டி தான் நாங்கள் வாங்கி கொடுத்துட்ருக்கோம். நீங்கள் தயக்கம் இல்லாமல் எங்கள் சேனலை கண்டிப்பாக கான்டாக்ட் பண்ணி கேளுங்க. உங்களுக்கு எப்படி லேண்டு தேவைப்படுதுன்னு சொல்லுங்கள், ரெக்குயர்மெண்ட் சொல்லுங்கள். இங்கே லேண்டு இருந்தால் கண்டிப்பாக இருக்குது வாங்குன்னு சொல்லுவோம், இல்லாட்டி இந்த பட்ஜெட்டில் இருக்குதுன்னு சொல்லுவோம். தயங்காமல் எந்த டவுட் இருந்தாலும் கால் பண்ணி கேளுங்க. உங்களுக்கு லேண்டு எப்படி தேவைப்பட்டாலும் கண்டிப்பாக கான்டாக்ட் பண்ணி கேளுங்க. இந்த ப்ராப்பர்ட்டியை பொறுத்தளவுக்கு இந்த பட்ஜெட்டில் பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டிங்க. தாராளமாக நீங்கள் பார்க்கலாம், நேரில் வந்து சூப்பராக இருக்குங்க. லேண்டை பொறுத்தளவுக்கு சூப்பராக இருக்கும். நல்ல ஒரு ஸ்கொயர் டைப்பில் ப்ராப்பர்ட்டிங்க. இன்வெஸ்ட் பண்ணுறவங்களுக்கு ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டிங்க. இந்த ப்ராப்பர்ட்டியோட ரேட்டு வந்து எண்பது லட்ச ரூபா கேட்குறாங்க. பெர் ஏக்கர் வந்து எண்பது லட்ச ரூபா கேட்குறாங்க. நேரில் வாங்க, மறுபடியும் கொஞ்சம் கொஞ்சம் குறைச்சி பேசி பார்க்கலாம். கண்டிப்பாக நல்ல டாக்குமெண்ட்லாம் தெளிவாக இருக்குங்க. தாரோட பேஸு kinathukadavu பக்கமாக இருக்குது, கோயம்புத்தூருக்கு பக்கமாக இருக்குங்க. நல்ல ஒரு ப்ராப்பர்ட்டி மிஸ் பண்ணாமல் பாருங்கள். லேண்டு பிடிச்சிருந்தால் நம்ம சேனலை கனெக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. நாங்கள் வீடியோ போடுறது உங்களுக்கு உடனே அப்டேட் ஆகும், நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு காட்டுங்க. நீங்கள் கிளிக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு என்ன லேண்டு மாதிரி தேவைப்படுதோ நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். கண்டிப்பாக கான்டாக்ட் பண்ணி கேளுங்க. உங்களுக்கு நல்ல ப்ராப்பர்ட்டி நாங்கள் வாங்கி கொடுப்போம். kinathukadavu Pollachi லொக்கேஷனில். Have a nice day.